இல்லை, இங்கே நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது இப்போ தம்பி விஜய்க்கு மட்டும் தனியாக இல்லையே, நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தம்பி அண்ணாமலைக்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தேவைப்படுது கேட்டு வாங்கிக்கிறாங்க, அதில் ஒன்றும் இது இல்லை. தேவைன்னா பாதுகாப்பு கேட்டு வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம், அதனால நம்ம அதை ஒரு பொருள்படுத்துறது இல்லை. அது ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது கேள்வி?
பாதுகாப்பு எல்லாமே தனித்தனியாக தான் கேட்டு வாங்கிக்கிறாங்க. பாதுகாப்பு எல்லாருமே தனித்தனியாக கேட்டு வாங்கிக்கிறாங்க.
அதுதான் இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, இப்போ எனக்கு யார்கிட்ட இருந்து பாதுகாப்புன்னு இருக்குல்ல, நான் மக்களுக்குள்ள இருந்து மக்களுக்காக வந்திருக்கேன். நான் என்ன நினைப்பேன்னா, நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்புன்னு நினைப்பேன். எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பேன். என்னை இந்த காவலர்கள்லாம் வரும்போது கூட சொல்லுவேன் நான், தயவு செய்து நீங்கள் போயிருங்கன்னு. எங்கள் தாத்தா காமராஜ் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது முன்னாடி ஒரு வாகனம் வந்து அந்த ஒலி எழுப்பி கொண்டு போகுது, சைரன் ஒலி எழுப்பி கொண்டு போகுது. அது யார் அது? இங்கே வா, நான் என்ன செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூதிட்டு போயிட்டு இருக்க, என்னது அது பாதுகாப்புன்னு? எங்கே சொந்த நாட்டுக்குள்ளே தானே போகிறேன், வேற என்ன பாகிஸ்தானுக்குள்ளேயா போகிறேன் பாதுகாப்பு கொடுக்குற? வண்டியை திருப்பி வீட்டுக்கு போ, ஸ்டேஷனுக்கு கொண்டு போப்பா, பெட்ரோல் செலவு போப்பா போப்பான்னபடி. அது மாதிரி மக்கள் அரசியலில் வந்து அதை வச்சுக்கிற முடியாது. அப்படியே பாதுகாப்புனாலும் இப்போ எங்கள்லேயே 4 பேர் அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து தள்ளி விடுறது, இந்த படம் எடுக்க வர ஆர்வத்தில் வர்றது. அது இப்போ தம்பி விஜய் போல ஒரு புகழ்பெற்ற நடிகருக்கு வந்து அது சிரமம். இப்போ என்னை மாதிரி இப்போ நின்று பேசுறது கொஞ்சம் கடினம். அதனால அவருக்கு அது தேவைப்பட்டிருக்கும், அவர் கேட்டு வாங்கியிருப்பார். அதை ஒரு பெரிதாக எடுத்துக்கிற வேண்டியது இல்லை.
காசி தமிழ் சங்கத்துக்கு இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து போனவங்களோட ரயிலுக்குள்ள வடமாநிலத்தவர்கள் அத்துமீறி தாக்கியிருக்காங்க. போதிய பாதுகாப்பு கொடுக்கணும், இனி போக போற ரெண்டு பேட்சும் கேட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் சம்பவத்தை எப்படி பார்க்கணும்?
எதுக்காக தாக்குனாங்க சொல்லுங்க?
முன்பதிவு செய்யப்பட்ட வாகனத்தை இவங்க தான் பெட்டியில தான் இவங்க போயிருக்காங்க. அவங்க அத்துமீறி அந்த இதுக்குள்ள பூந்து தாக்கியிருக்கிறதா சொல்றாங்க.
அதுதான் அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். அதான் முன்பதிவு இல்லாத இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்ற வட இந்தியர்கள் வருவது, நம்ம பிள்ளைகளில் பெண்கள் போகிற அந்த கழிவறைக்கு பக்கத்தில் போய் இருந்துக்கிறது, அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் நீங்கள் வந்ததை பார்க்குறீங்க. அவங்க எந்த ஒழுங்கையுமே கடைப்பிடிக்க மாட்டாங்க. இது ஒன்றும் புது நிகழ்வு இல்லையே. எந்த நம்ம ஊரில் ஈரோட்டில் வந்து தொழிற்சாலையில் வேலை செஞ்சுக்கிட்டு தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதீங்கன்னு போகிறா இல்லையா? அதெல்லாம் நீங்கள் கேட்கலையா? இப்போ செய்தி இன்னும் 10 ஆண்டுகளில் ஈழத்தில் என்ன நடந்ததோ, வந்த சிங்களம் எங்களை அடித்து விரட்டினா இல்லை, அதே மாதிரி இங்கே அடித்து விரட்டுவான். அங்கே விரட்டும் போது இங்கே நிற்க ஒரு நிலம் இருந்தது, இங்கே விரட்டும் போது எங்கே போவீங்கன்னு யோசிச்சுக்கிட்டு வேலையை செய்யுங்க.
நம்ம நடிகர் விஜய்க்கு வந்து அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது 2026 சட்டமன்ற தேர்தலை வச்சு அவரை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக தான் பாஜக செய்த ஒரு இது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்.
இந்த பாதுகாப்பு கொடுத்தா வந்துடுவார் அவர், போயிடுவாரம்மா பிஜேபி கூட. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிஜேபியில இருந்த தம்பி அண்ணாமலைக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க? அவர் அதில் தானே இருக்காரு.
அண்ணா, ஒரு பக்கம் தம்பிங்கிறீங்க, இன்னொரு பக்கம் பண கொழுப்புங்கிறீங்க, இது என்ன முரண்பாடு?
அது வந்து நான் வந்து எனக்கு அழைப்பானை வருது, நீதிமன்றத்தில் போய் நான் தானே நேர் நிற்கிறேன். அவங்களுக்கு அழைப்பானையே கொடுக்கப்படல, வந்து நேர் நிற்கிறாங்க. நாங்கள் சொல்கிறத நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க. நீங்கள் இந்த மூலமாக தெளிவாய்க்கிறணும். இந்த சோகால்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிறாங்கல்ல, இந்த அரசியல் தேர்தல் வகுப்பாளர்கள், நாங்கள் என்ன கேட்குறோம், பன்னெடுங்காலமாக இந்த நாட்டில் நீங்கள் கட்சி அரசியல் தேர்தல் அரசியலையே செய்றீங்க. நீங்கள் மக்கள் அரசியலையே பேச மாட்டீங்க, முன்னெடுக்க மாட்டீங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர், தேர்தல் வியூகம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா தேர்தலில் வெல்றது மட்டுமேனா அது வியாபாரமாக இருக்குது. உட்கார்ந்துட்டு வந்து ஊடகங்களை வாங்குவது, அவங்களுக்காக பேசுங்கிறது, இதை இப்படி ட்ரெண்ட் படி போடுங்க, அப்படி போடுங்க, இதை பண்ணுங்க, இதை பேசி இதை செய்கிறது என்பது இது ஒரு வெறும் தேர்தல் அரசியல் தான். மக்கள் அரசியல் எப்போது வரும்? மக்கள், இந்த மக்களுக்கு இது பிரச்சனை, இத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கு, இவங்க இந்தந்த கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க, அந்த கோரிக்கைகளுக்கான காரணம் இது, அந்த கோரிக்கைகளுக்கான தீர்வு இது, இந்த பிரச்சனைக்கு காரணம் இது, தீர்வு இது, இதை வைத்து நகர்கிற அரசியல் தான் இங்கே தேவை. நீ ஒரு இதில் இப்போ நம்ம அடிப்படையில் இப்படி பார்ப்போம். இதே என் தம்பி விஜய்க்கு ஐயா ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறார். அதுக்கப்புறம் தம்பி ஆதவ அர்ஜுனான்னு ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறார். இவங்க இந்த மண்ணில் பிறந்திருக்காங்க, வளர்ந்துருக்காங்க, இவங்களுக்கு இங்கே இருக்கிற சிக்கல்கள் தெரியும். பீகார்ல இருந்து ஒருத்தர் வரணும் அப்படின்னா, ஆந்திரால இருந்து சுனில்னு ஒருத்தர் வரணும், பீகார்ல இருந்து ஒரு பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வரணும் அப்படின்னா, இந்த உங்களுக்கு கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் மூளைன்னு ஒன்று இருக்கா, அறிவுன்னு இருக்கா, ஒன்று இருக்கா இல்லையா? வெளியிலிருந்து பார்க்குறேன், தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட ஒன்றும் இல்லை இருக்குதா? பீகார்லேருந்து வந்து எவனா சொல்லிக் கொடுக்கணும், இல்லை ஆந்திராலேருந்து வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே தான் ரெண்டு வியூக வகுப்பாளர் இருக்காங்கல்ல தம்பி, கேட்டிங்களா?
இல்ல கேட்டேன்னா இல்லண்ணா, இப்ப மூளை இருக்கு, மூளை இல்ல
இருக்காங்கல்ல. வெளியிலேருந்து பார்க்கணும், பீகார்ல இருந்து வர்ற அவருக்கு நான் இப்பவும் கேட்குறேன், திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? அத்திக்கடவு அவிநாசினா தெரியுமா? தெரியாதுல்ல. இங்கே கோவையில் இருக்க பிரச்சனை நெசவு, ஏன் இந்த நெய்தல் நொய்யலாறுன்னு ஒன்று இருக்குது, அது தெரியுமா? அப்புறம் எனத்துக்கு நீ வேற நீனு
இல்ல, அதான் மூளை இருக்கிறதான்னு சொல்லி விஜய் கேக்குறீங்களாண்ணா? இல்ல இதுக்கு முன்னாடி அவரை வச்சு வெற்றி பெற்றவங்களை சொல்றீங்களா?
பொதுவாக சொல்கிறேன் தம்பி, இந்த இனத்தில் இல்லை தம்பி, இந்த இனத்தில் இப்போ ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா வரைக்கும் இந்த இது தேவைப்படல இல்லை, அவங்கெல்லாம் வீக வகுப்பாளர். இப்போ நான் அதிமுகவில் கேட்குறேன், ஐயா செங்கோட்டையன் இல்லை அங்கே இருக்கிற பெரிய தலைவர்கள், இவர்களை தாண்டிய ஒரு ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியாதா? கீழ்நிலையிலிருந்து வந்த தலைவர்கள் அங்கே இல்லையா? இப்போ திமுகலே ஐயா துரைமுருகன், டிஆர் பாலு, திருச்சி சிவா, ஆ ராசா, இவங்களெல்லாம் தாண்டி ஐயா கே என் நேரு, இவங்களெல்லாம் தாண்டிய கொம்பனா பிரசாந்த் கிஷோர்? சொல்லுங்க தம்பி.
இல்ல அவங்க வேலை வாங்கியிருக்காங்களா? வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா?
எதையாவது பேசிக்காது தம்பி.
கடன் சேர்றதுக்குள்ள
300 கோடி கொடுத்தா எல்லாரும் வேலை செய்வான். என்தையாவது பேசிக்காது தம்பி. என்ன வேலை? 10 ஆண்டு கால ஆட்சி, மாறுதல் தேவைப்படுது. பல கட்சி கூட்டணி. எப்படியும் இந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு ஒரு மாறுதலை மக்கள் விரும்பும்போது நீ வந்து குருவி உட்காரும் போது பணம் பலம் விழுந்துருச்சுன்னா அந்த கதை தான் இது. நீயே தான் நின்னிய பீகார்ல ஒத்த தொகுதியில ஜெயிக்க முடியலையா? ஓ, அவன் ஸ்ட்ராட்டஜி என்னாச்சு? நீ எளிய பிள்ளைகள் ஓட்டு காசு கொடுக்காம காசே இல்லாம எங்களை மாதிரி நிக்கிறோம்ல, நீ பெரிய கொம்பாதி கொம்பாண்டா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வாடா இங்க வாடா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண. என்ன சிரிக்கிறிய? காசு கொடுக்கணும், காசு கொடுக்காம வேலை செய்வியா? அவன் எதுக்குன்னு கேட்கிறேன். இங்கேயே மாபெரும் மேதைகள் இருக்கான தமிழ்நாட்டுல, அறிஞர் பெருமக்கள் எல்லா கட்சியிலும் இருக்கான். என் தம்பிக்கே ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ அர்ஜுனான்னு 2 பேர் இருக்காங்களே, 2 பேருமே வேலை செஞ்ச நல்ல கெட்டிக்காரங்க தான். அப்புறம் இவன் எதுக்கு பீகார்ல இருந்து ஒருத்தன்? பீகார்ல இருக்கிறவனுக்கு அறிவு இருக்கு, தமிழ்நாட்டுல இருக்கிறவனுக்கு அறிவு இல்லையா? இங்கேயே பிறந்து வளர்ந்தவனுக்கு உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் தமிழன். நீ இன்னையா நீ பாப்பா என்னை கொண்டு இந்தியாவுக்கே ஸ்ட்ராட்டஜி பண்றேன், கொஞ்சம் காசு கொடு, கொஞ்சம் காசு கொடு. ஏடா தங்கச்சி, இந்தியாவுக்கே, ஏய் அகில உலகத்துக்கு ட்ரம்ப்பு கிம்பு எல்லாருக்கும் நான் ஸ்ட்ராட்டஜி பண்றேன், காசு கொடு.
விஜய்க்கான அறிவுரையாவே உங்களுக்கான தொகை 300 கோடியா எவ்வளவு சொல்றீங்களா?
அதான் சொல்ற தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. நம்ம இந்த நிலத்தின் மக்கள், நமக்கு இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியும். இந்த நிலம் சார்ந்ததிலே பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி எதுக்கு போயிட்டு நம்ம போய் அவனை கூட்டிட்டு வந்து வெளியில இருந்து பாக்குறவனுக்கு இந்த சுனில்னு ஒருத்தர் வந்து தான் அதிமுகவுக்கு திமுகவுக்கு வேலை செய்யணும் போல இருக்கு, அதிமுக வேலை செய்யணும் போல இருக்குது, இல்லை பிரசாந்த் கிஷோர்னு பீகார்ல இருந்து ஒருத்தர் வரணும் போல இருக்கு, அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் எல்லாம் அப்படி மூளை வறண்டு போச்சு போல இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் அதை ஏற்க முடியாது. அது ஒரு தன்மான இழப்பாக தான் நான் பார்க்குறேன். இங்கேயே பெரிய அறிஞர்கள் இருக்காங்க, அவங்கள பயன்படுத்தலாம். இப்போ தனிப்பட்ட முறையிலே என் தம்பிக்கு சொல்றேன், 2 பெரிய வீக வகுப்பாளராக வச்சிருக்கீங்க. அதான் ஜான ஆரோக்கியசாமி ஐயா ஜெகன்மோகன் ரெட்டிக்கெல்லாம் வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சவர், சந்திரபாபு நாயுடுக்கெல்லாம் வேலை செஞ்சவர். இது தம்பி ஆதவ அர்ஜுனா வந்து போன முறை திமுகவுக்கு வேலை செஞ்சவர். இப்போ அவங்களே போதுமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது
ஜான் ஆரோக்கியசாமி உங்களுக்கு கடந்த தேர்தலில் வேலை செஞ்சுள்ளாரு
வேலை செய்யல அவர். நாங்கள் வந்து இந்த கட்சி அரசியலை தாண்டி ஒரு உறவு, அடிக்கடி நாங்கள் சந்திப்போம். சந்திக்கும் போதெல்லாம் ஐயா அப்படி பண்ணலாமுங்க, அப்படி பண்ணலாமாங்க. நீங்கள் ஒப்பந்தம் போட்டு சம்பளம் கொடுத்தலாம் இல்லை, எல்லாருமே எனக்கு யோசனை சொல்லுவாங்க. நீங்கள் கூட அழைச்சி பேசி அண்ணா அந்த அதை வந்து அதை அப்படி செய்யலாம் அண்ணா, நீங்கள் கொஞ்சம் கவனம் பண்ணுங்க அண்ணான்னு ஒரு நாளைக்கு 100 ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு எனக்கு போடுவான். நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடட்டா பகிரில்லை அண்ணா, நீங்கள் வந்து இந்த தேர்தலில் வந்துன்னா நம்ம ஓட்டு ஒவ்வொருத்தருக்கும் மரக்கன்று கொடுக்கலான்னா இது பண்ணலான்னா எதையாவது ஒரு யோசனை கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் நீங்கள் சொல்கிற வீகம் தான்.
வியூகம் தான் தம்பி. அது மாதிரி சொன்னவர் தான். ஒரு பேரன்பின் காரணமா எங்க மேல இருக்க அக்கறையில சில இது இப்படி செய்யலாம், ஏன் அப்படி செய்யலாம். அவர் மட்டும் இல்லை, எங்க அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி சொல்லுவாரு, என் தம்பி பாண்டே கூட சொல்லுவா, எடுத்து பேசுவான்னு, அதை இந்த மாதிரி யோசிங்கன்னா இது ஒரு பிரச்சனையா இருக்குது கவனிங்கன்னா அப்படிம்பாங்க. இங்க இருக்கிற பெருமக்கள் எல்லாருமே வெவ்வேறு கட்சியில் இருக்கிறவங்களே எடுத்து எனக்கு சொல்லுவாங்க, தம்பி இதுல கொஞ்சம் கவனம் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா வருது உங்களுக்கு அப்படின்னு சொன்ன ஆளுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் சொல்லணுமா? கட்சிகள பிரச்சனை வந்து நான் வேட்பாளர் அறிவிக்கிற வரைக்கும் நீங்க இந்த கேள்வியை கேட்பீங்க, நான் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது என்னத்தை நான் சொல்றது சொல்லுங்க.
திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று சேகர் பாபு சொல்லியிருக்காரு, இது ஆன்மீக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது.
திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து தலைவர் வந்து ஐயா ஸ்டாலின், இந்த ஆன்மீக ஆட்சிக்கு வந்து ஐயா சேகர் பாபு. இது ஒரு கொடுமை தம்பி. என்ன என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியல. ரொம்ப நாளா இது திராவிட கட்டிடக்கலை, திராவிட நாகரிகம், அது இது எல்லாம் பேசி பார்த்தாங்க. அடி ஏறி ஏறி மேல வரும்போது பார்க்கும்போது 5500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கி இருக்கிறார்கள். தமிழர்கள் நாகரிகம் மொழி சிதைந்தால் பண்பாடு அழிந்து போகும், அப்புறம் இனம் அழிந்து இதாயா தமிழ் தேசியம். அவன் ஒரு தம்பி சொல்றான், என்ன நம்ம கட்சியில இருந்து 1000 பேர் அங்கே சேர்ந்தாருன்ட்டு ஐயா நம்ம கட்சியில சேர்ந்துட்டாரு. என்ன செய்யறது எதுன்னு தெரியல. ஏதோ போய்
அமெரிக்கால மொத்தம் 29 லட்சம் இந்தியர்கள், 7,50,000 பேர் மறுபடியும் ரிட்டர்ன் வாங்குறாங்க, கொண்டு வராங்க, விமானம் மூலமா கொண்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க இந்தியர்கள்?
இது தொடங்கி இருக்கு அமெரிக்கால. இது ஒவ்வொரு நாடுகள்லையும் தொடரும். ஏன்னா அவரு ட்ரம்ப் இதை செய்வாருன்னு தெரியும் தானே, மதில் சுவர் கட்டி தடுத்தவர் தானே உள்நுழையாம இருக்கிறது. மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லை, பேரன்பு கொண்டு இப்போ நம்ம ஈழ தாயகத்திலிருந்து ஏதிலிகளாக போன நம்ம இன சொந்தங்களை எல்லாம், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், பிரிட்டன்லாம் நம்மளை அப்படியே சொந்த நாட்டு மக்களாக தான் ஏற்றுக்கிறது. இப்போ அந்த இதை இப்படி பார்க்க முடியாது. பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு, அதில் இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானது. அதில் சக மனிதனுக்கே வாழ நிற்க ஒரு இடம் இல்லைன்னா அது ரொம்ப அருவருக்கத்தக்க ரொம்ப கொடுமையான ஒன்றா பார்க்குறேன். இது மானுடத்தையே கொல்றதா பார்க்குறேன். வாழ வழி இல்லாமல் இடம் இல்லாமல் ஒரு தேடி போகிற மக்களை அரவணைக்கிறதா ஒரு தேசத்திற்கு பெருமையாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதான் அவர் செய்கிறாரு. இது வல்லாதிக்க திமிரா கூட இருக்கலாம். நம்ம போய் என்ன பேச முடியும், அதில் என்ன கருத்து சொல்ல முடியும்? வந்தவரையா வாழ வைக்கும் தமிழகம்னு தான் இருக்க வழியே வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் அமெரிக்கான்னு ஒன்றும் இல்லையே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எனக்கு வேணா ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி.